வணக்கம் என் நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உண்மையிலுமே சொல்ல போனாக்கா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக்கியமான கிரகங்களின் கூட்டணியால ரொம்ப சூப்பரா இருக்க போது. அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா தரேன். நிறைய பேரு இந்த நவம்பர் டிசம்பரே ரொம்ப டென்ஷனா இருக்கு, டைட்டா இருக்கு, இந்த வருஷத்தை எப்படி கடக்கிறதுனே தெரியல, வேலையில நிறைய பிரச்சனையா இருக்கு, வேலை விட்டு எப்ப தூக்குவாங்கன்னே தெரியல, வேற ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணலாமா, இல்ல இருக்கிற வேலையிலேயே அப்படியே சஸ்டைன் பண்ணிக்கலாமா, மெயின்டைன் பண்ணிக்கலாமா, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாமா அப்படின்னு நிறைய கேள்விகள் போன் பண்ணி கேட்கறாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோங்க, இது ரொம்ப முக்கியம். அடுத்த ரெண்டு மாசம் இது உங்க வாழ்க்கைய திருப்பி போடும் ஒரு ஆயுதமா இருக்க போகுது. முக்கியமா இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த நவம்பர் மற்றும் டிசம்பர் மாசம் இவங்களுக்கு நல்ல மாசம் அப்படின்னு சொல்லலாம். காரணம் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், குரு பகவான் அதிசாரமாக பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அவருடைய ஏழாவது பார்வை உங்க ராசி மேலேயே விழுது. கூடவே அவர் இப்போ இருக்கிற இடம் ஏழாவது இடம் எனப்படும் மனைவி, மக்கள், சுயதொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாங்க. இப்பேற்பட்ட ஏழாவது இடத்துல குரு பகவான் இருக்கிறதால அவர் இந்த நவம்பர் டிசம்பர் பூராவுமே அந்த இடத்துல தான் இருக்க போறாரு. அதனாலேயே என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி பகவான் முடிஞ்சும் நல்ல விஷயங்கள் நடக்கலையே அப்படின்னு கஷ்டப்பட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லது செய்வதற்காகவே இந்த குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லாங்க. உண்மையா சொல்றாங்க. நம்மகிட்ட போன் பண்ணதுல நிறைய பேர் இந்த மகர ராசியில குருஜி கடந்த ஏழரை வருஷமா நாங்க பார்க்காத கஷ்டமே இல்ல, படாத வேதனை இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல, மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம், எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனையில சிக்கி தவிச்சிருக்கோம். இதுக்கு பிறகாவது நல்ல காலம் அமையுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கோல் சாரங்களின் அடிப்படையில, பிளானட்டரி பொசிஷன் அடிப்படையில உங்களுக்கு ஏழரை சனி பகவான் முடிஞ்ச அதே காலகட்டத்துல குரு பகவானும் நல்ல இடத்துல இல்ல அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா அவர் உங்களுடைய ராசியில இருந்து ஆறாவது இடத்துல இருந்தது அந்த அளவுக்கு நல்ல விஷயம் இல்ல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னாக்கா ஆறாவது இடம் என்பது நோய்கள், எதிரிகள், கடன் ஸ்தானம், இந்த ருணம், ரோகம், சத்ரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல குரு பகவான் இருக்கிறது உங்களுக்கு பிரயோஜனமே இல்லை. ஏன்னாக்கா அவருடைய பார்வை உங்க ராசி மேல இல்லைங்க. என்னதான் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா கூட உங்களுக்கு பணம் வேற இல்ல, துட்டு மாலு, அந்த பணத்தை தரக்கூடிய குரு பகவானே நல்ல இடத்துல இல்லையே, அப்புறம் என்ன பண்றது? அதனாலதான் ஏழரை சனி பகவான் ஏழரை வருஷம் இருந்தா கூட உங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு வருஷம் எக்ஸ்ட்ராவா பணத்துக்காக வெயிட் பண்ண வேண்டியது இருக்கு. அப்பேற்பட்ட சூழ்நிலை அவர் அதிசாரமாக அட்வான்ஸ் டிரான்சிட் மூலமாக மிதுன ராசியில இருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகி இருக்கிற இந்த காலகட்டத்துல முக்கியமா உங்களுடைய ராசிக்கு அதிரி புதிரியான அமர்க்கலமான வெற்றியை தரும் காலகட்டமா இந்த நவம்பர் மாசம் பிற்பகுதி மற்றும் டிசம்பர் மாசம் அமையுங்க. இதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசிக்காகவே நல்லது செய்ய பிறக்க போகுது அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, இப்போ டெம்பரவரி தான், சும்மா ட்ரைலர் மாதிரி தான் குரு பகவான் அதிசாரமா இருக்கிறது. திரும்பவும் அவர் ஆறாவது இடத்துக்கே போயிடுவாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்கள் உங்களுக்கு சொர்க்கவாசல் திறக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி.
அதிர்ஷ்ட புயல் அடிக்குது, அதிர்ஷ்ட புதையல் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட அதிர்ஷ்டம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போகுது. அதை பத்தின விளக்கமான வீடியோவை நான் நம்ம சேனல்ல போடுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாவது இடத்துல சுகபோகக்காரகன், அசுரன், ராட்சசன் அப்படின்னு கூறக்கூடிய ராகு பகவான் இருக்காருங்க. இரண்டாவது இடம் என்பது குடும்பம், தனம், வாக்குஸ்தானம். அப்பேற்பட்ட இடத்துல ராகு பகவான் இருக்கிறது. கூடவே இப்போ உங்களுக்கு குரு பகவான் சப்போர்ட்டா இருக்கிறது நல்ல விஷயங்க. உண்மையாலுமே அசுரத்தனமான ஒரு அதிர்ஷ்டத்தை ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீருவாருங்க. கூடவே உங்க ராசியில இருந்து மூன்றாவது இடம் எனப்படும் இளைய சகோதரர்கள் தைரியம் மற்றும் வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. அது நல்ல இடம் தான். இருந்தாலுமே அவர் கடந்த சில மாதங்களாக வக்ர சனி பகவானாக இருக்காரு. அவர் இன்னும் சில நாட்கள்ல வக்ரத்தை முடிச்சுக்கிட்டு தன்னுடைய இயல்பு நிலைக்கு பேக் டு the position அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் உங்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிப்பார் அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசியில இருந்து எட்டாவது இடத்துல ஞானக்காரகன் கேது பகவான் இருக்காரு. இதுவும் உங்களுக்கு நல்ல விஷயம் தான். பொதுவா சொல்லுவாங்க ஜோதிடத்துல ஒரு முக்கியமான கூற்று, கெட்டவன் எட்டினில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட கெட்ட கிரகம் கேது பகவான். அவர் யாருங்க? பாம்புங்க, பாய்சன்ங்க, அசுர கிரகங்க. அவர் எட்டாவது இடத்துல இருக்கிறது உங்களுக்கு நல்லதுதான். அது விபரீத ராஜயோகமா கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு நல்ல விஷயத்தை அள்ளி தெளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாவது இடம் எனப்படும் பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது. இருக்கிற பன்னெண்டு ராசிக்காரர்களை யாருக்கு நல்லதோ இல்லையோ, சனி பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் கட்டாயமா நல்ல விஷயங்கள் நிறைய தர போறாருங்க. சுக்கிரன்னா யாரு? இல்லறத்துல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர். இல்லறம் இல்ல அப்படின்னாக்கா இல்லறத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர். ஐ மீன் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்க வைப்பவர். ஏன்னா குரு பார்வையும் உங்களுக்கு இருக்கு. பொதுவாவே வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னாக்கா குரு பார்வை இருக்கணும். அப்பேற்பட்ட குரு பார்வை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கு. கூடவே சுக்கிர பகவான் அட்டகாசமான அற்புதமான இடத்துல இருக்காரு. அதுவும் சகல பாக்கியத்தையும் அளிக்கக்கூடிய ஒன்பதாவது இடத்துல. வேற என்னங்க வேணும்? நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க? நல்ல வேலை வேணும், நல்ல பணப்புழக்கம் இருக்கணும், வேலையில ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கணும், உங்களை சுத்தி ஒரு காந்த வளையம், ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும். யார்கிட்ட பேசினாலுமே வாடிக்கையாளர்களா இருந்தா கூட அந்த வாடிக்கையாளர்கள் திரும்ப திரும்ப வரணும், உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு மரியாதை தரணும், உங்களுக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்படின்னா அது எல்லாத்துக்குமே இந்த அபிஷியல், இந்த பிசினஸ் லைன்லயே சுக்கிரன் ரொம்ப முக்கியம். பர்சனலா சொல்லணும் அப்படின்னாக்கா காதல் கனிந்து திருமணத்துல போய் முடியணும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த இடத்துல நோட் பண்ணிக்கோங்க, மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை வருஷமாவே சனி பகவான் இருந்தாரு. அதனால கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் திருமணம் நடக்க வேண்டியவங்களுக்கு கூட நிறைய பேருக்கு தட்டி போயிருக்கு, தள்ளி போயிருக்கு, பிக்ஸ் பண்ண கல்யாணம் கூட நின்னு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சுக்கிர பகவான் சூப்பரா இருக்கிறதால பாசிட்டிவ் சைட்ல பர்சனல் லைஃப்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா காதல் திருமணத்துல முடியும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். திருமணம் ஆகாதவர்களுக்கு அதிரடி திருமணம் அப்படின்ற மாதிரி.
திடீர் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. டக்கு டக்குன்னு வந்து பேசுவாங்க, என்கேஜ்மெண்ட் முடியும், திருமணமே முடிஞ்சிரும். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. திருமணம் ஆகி குழந்தை இல்லாதவர்களுக்கு நம்ம கிட்ட பேசுறவங்க நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் எட்டு வருஷம் ஆயிடுச்சுங்க கல்யாணம் ஆகி இன்னும் குழந்தையே இல்லைங்க அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் சூப்பரான காலகட்டம், உங்களுக்கு அற்புதமா இருக்கு. இதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூப்பரா இருக்கு. அந்த காலத்தை மிஸ் பண்றாதீங்க. எதா இருந்தாலும் சரி, நீங்க ஏதாவது ஒரு தொழில் தொடங்க போறீங்க, ஒரு நல்ல ஐடியா வச்சிருக்கீங்க, ஒரு பிசினஸ் பிளான், இதை நம்ம இறங்கி பண்ணோம் அப்படின்னாக்கா கட்டாயமா சக்சஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அதை பத்தின ஃபுல் நாலேஜை வளர்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இறங்கி அடிங்க, கட்டாயம் ஜெயிப்பீங்க. பொதுவாவே நம்ம கிட்ட பேசுற நிறைய மகர ராசிக்காரங்க சொல்லுவாங்க, சார் நான் இந்த பிளான் வச்சிருந்தேன் சார், என் ஃப்ரெண்ட் கிட்ட சொன்னா அவன் பயங்கரமா சம்பாதிக்கிறான், இந்த ஐடியா வச்சிருந்தேன் சார், நான் யோசிச்சு நான் பண்ணணும்னு நினைக்கிறதுக்குள்ளேயே வேற யாரோ ஒருத்தவங்க பண்ணிட்டாங்க, பயங்கரமா பிச்சுக்கிட்டு ஓடுது, வாடிக்கையாளர்கள் கூட்டம் அலமோதுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்டே பேசியிருக்காங்க. ஏன்னா மகர ராசிக்காரர்கள் அப்படின்னாலே பிளானிங் ஐடியால சிறந்தவர்கள். மகரத்தானோட வாக்காடாத அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்துல ஒரு கூற்றே இருக்கு. இருக்கிற பன்னிரெண்டு ராசிக்காரர்களை மகர ராசிக்காரங்க பயங்கரமா பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க, கருத்தா பேசுவாங்க. அதனாலதான் என்னவோ தெரியல, மகர ராசிக்காரங்க பேசும்போது எதிர்க்க இருக்கவங்க என்னடா மூஞ்சி லட்சம் மாதிரி பேசுறான், மரியாதை என்னன்னே தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனா மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனசுல இருக்கிறத ஒளிச்சு மறைச்சு பேச தெரியாம டைரக்டா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா மூஞ்சிக்கு நேரா பேசுவாங்க. அது நல்ல விஷயம் தானங்க. ஆனா அது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு தப்பா தெரியுது, என்ன பண்றது? எது எப்படியோ உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவான், சனி பகவான், குரு பகவான் என்று மூல திரிகோணத்துல ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் உங்களுக்கு அட்டகாசமான சப்போர்ட்டை தர போறாருங்க. உங்க ராசியில இருந்து பத்தாவது இடத்துல இருக்க சூரிய பகவான் நவம்பர் பாதிக்கு பிறகு பதினோராவது இடமான மூத்த சகோதரர்கள் லாபஸ்தானத்துக்கு போறாரு. இந்த காலகட்டத்துல ஒரு கேப்டன்ஷிப், ஒரு லீடர்ஷிப் ஸ்கில், ஒரு கமாண்டிங் பவர் உங்களுக்கு வருங்க, நல்லாவே வரும். வேலை செய்யற இடத்துல நீங்க இப்பதான் நீங்க உங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா கூட சீக்கிரமாகவே அடுத்த லெவலுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே நீங்க சீனியரா இருக்கீங்க, சுப்பீரியரா இருக்கீங்க அப்படின்னா உங்க கீழே இருக்கிறவங்களை பக்காவா ஹேண்டில் பண்ணி தட்டி கொடுத்து நல்லா வேலை வாங்கும் திறமை உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே பதினோராவது இடத்துல புதன் பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. படிக்கும் மாணவர்கள் சூப்பரா இருப்பாங்க. படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, ஞாபக சக்தி திறன் நிறையவே இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல சூரிய பகவானும் வரப்போறாரு, செவ்வாய் பகவானும் அந்த பதினோராவது இடத்துல இருக்காங்க. செவ்வாய்னா நிலங்களின் அதிபதி. நீண்ட நாட்களாக நீங்க சொந்தமா வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா இது அதற்கான சிறந்த காலகட்டம்ங்க. தங்க நகை வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இது சூப்பரான காலகட்டம். ஏன்னா குரு சூப்பரான இடத்துல இருக்கிற பார்வை இருக்கு. அவர் தான் இந்த தங்கம், இந்த மஞ்சள் இதுக்கான அதிபதி. குரு பகவான் குபேரத்தனமான சப்போர்ட்டை உங்களுக்கு கொடுக்குறாரு. ராகு பகவான் ராட்சசத்தனமான பலத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு. எதா இருந்தாலும் சரி இறங்கி வேலையை செஞ்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி நிச்சயங்க. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சுங்க, சின்ன ஒரு பிரச்சனையால வார்த்தையால பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்றவங்களாம் கூட திரும்பவும் பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிட்டு அந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்றதா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதா இருக்கட்டும், அதற்கான காலகட்டம் தான் இது. ஏன்னா சுக்கிரன் சூப்பரா இருக்காரு. அவருடைய சுழற்சி உங்களுடைய வாழ்க்கையில இருந்த கஷ்டமான சூழ்நிலைகளை தூக்கி தூர போடும் அப்படின்னு சொல்லலாம்.
முக்கியமா படிக்கும் மாணவர்களுக்கு இது ரொம்ப அற்புதமான காலகட்டம். நீங்க நினைச்சதை நடத்தி பார்க்கும் ஒரு காலகட்டமா அமையுங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா இல்லத்தரசிகள் பெண்களுக்கு மனசுக்கு சந்தோஷமான நிறைவான பல விஷயங்கள் நடக்கும் ஒரு மாசமா இந்த மாசம் அமையும். வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். செய்யற தொழில்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இது வரைக்கும் என்கிட்ட நிறைய திறமைகள் இருக்கு, ஆனா எப்படி வெளிக்கொண்டு வரணும்னு தெரியல, ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் புதிய ஐடியாஸ் உருவாகும். உங்களுடைய குடும்பத்திலேயே உங்களுடைய ஐடியாஸை மதிச்சு உங்களுக்கான ஒரு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது வரைக்கும் நீங்க கண்ட கனவுகள் பலிக்கும் காலகட்டமா இந்த இரண்டு மாசங்கள் உங்களுக்கு அமையுங்க. இது வரைக்கும் உடல்நிலையில ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாக்கா ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. யோசிக்கவே தேவையில்லைங்க. ஆரோக்கியம் கட்டாயமா முன்னேறும். அதே நேரம் சின்ன சின்ன எக்ஸசைஸ் நீங்க செய்ய மறக்காதீங்க. அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு நாளைக்கு வாக்கிங், ஜாகிங் போங்க. அது உங்களை ரொம்ப ரிலாக்ஸா ரொம்ப ஸ்பீடா இருக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மனசு, உடம்பு, புத்தி எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அது உங்களால ஒரு புதிய முடிவா இருக்கட்டும், நல்ல முடிவா எடுக்க வைக்கும். உங்களுடைய வாழ்க்கைய சந்தோஷமா வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க சிந்துற ஒவ்வொரு வியர்வை துளிக்குமே குரு பகவான் கணக்கை திருப்பி கொடுப்பாரு, அதை உங்களுக்கு லாபமா கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்த விட சுக்கிர பகவான் விபரீத ராஜயோகமா உங்களுக்கு நல்ல விஷயத்தை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தேவையான பணப்புழக்கத்தை, செல்வ செழிப்பை நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சிலருக்கு அதை விட அதிகமாகவே அள்ளி கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அதை விட பல மடங்கு உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க, மிஸ் பண்றாதீங்க இந்த காலகட்டத்தை. இது நீங்க சம்பாதிக்கும் காலம், இதுல சோர்ந்து இருந்துராதீங்க. தேவையில்லாத அடிக்ஷனுக்கு போய் உடலை சோர்வாக்கி இந்த ஷார்ட் பீரியட்ல சம்பாதிக்க வேண்டியதை விட்டுறாதீங்க. முக்கியமா ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரணத்தை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது வரைக்கும் நீங்க எந்த விஷயத்துல ஏமாந்தீங்களோ, எந்த விஷயம் உங்ககிட்ட இருந்து தொலைஞ்சு போச்சோ, உங்களை விட்டு விலகி போச்சோ, அவை உங்ககிட்ட திரும்பவும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அட்லீஸ்ட் அதற்கு நிகரான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல ஒரு புதிய உறவால ஏகப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்கும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பழகுங்க. உங்களுக்கு ஏற்கனவே துரோகம் செஞ்சவங்களை துரத்தி அடிங்க, கிட்ட வச்சுக்காதீங்க, சேர்த்துக்காதீங்க. இந்த இடத்துல குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேலேயே விழுது. கூடவே சனி பகவானுடைய பார்வை புதன் பகவான் மேல படுது. புதன் பகவான்னாக்கா புத்திகாரகன், சனி பகவான் தொழிற்காரகன், குரு பகவான் தனக்காரகன், பணக்காரகன். இப்படி மூணுமே ஒன்னா இருக்கிறது. இந்த காம்பினேஷன் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இதுவரைக்கும் மந்தமாக இருந்த உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், நீங்க சிந்திக்கும் திறனா இருக்கட்டும், இல்ல உங்களுடைய ஸ்பீடு குறைஞ்சிடுச்சு அப்படின்னு நினைச்சவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல திரும்பவும் கிக் ஸ்டார்ட் அடிச்ச மாதிரி கொஞ்சம் ஸ்பீடா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. உங்களுடைய சிந்தனை திறன் சூப்பரா இருக்கும். நல்ல விஷயத்தை நிறைய யோசிப்பீங்க, செம்ம பிரில்லியண்டா இருப்பீங்க.
உங்களுடைய பிரில்லியன்சி மூலமாகவே உங்களுடைய வேலையை, உங்களுடைய தொழிலை திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. அன்னன்ன வேலையை அப்பப்பவே முடிச்சிருவீங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை இருக்கும். இது அப்படியே நெக்ஸ்ட் குரு பகவான் மூலமாக லாபமாக மாறும், பண வரவை அதிகரிக்கும், நிதி நிலைமையை உயர்த்தும். இப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரையாங்கிள் ஷேப் உங்களுக்கு சூப்பரா அமோகமா இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்கறீங்க, அரசாங்கத்துக்கிட்ட லோனுக்காக வெயிட் பண்றீங்க, ப்ராஜெக்ட்டுக்காக அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, மானியத்துக்காக வெயிட் பண்றீங்க, அரசாங்க சலுகைகளுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அதற்கு இந்த மாத பிற்பகுதி உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அதற்கேற்றபடிதான் ராஜ கிரகங்கள் அற்புதமா பொருந்தி வருது. நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். அட்லீஸ்ட் நினைச்சதுல நாலு விஷயம் நடக்கும். குரு பகவான்னா யாரு? தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன். இவர் தான் ஒரு மனிதனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில நல்ல ஒரு ப்ரொமோஷன் வரணும், நல்ல இன்கிரிமெண்ட் வரணும், நல்ல கை நிறைய சம்பாதிக்கணும், திருமணம் நடக்கணும், காலகாலத்துக்கு திருமணம் பண்ண உடனே குழந்தை பிறக்கணும், குழந்தை பாக்கியத்துக்கு இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, இதுல ஒரு நைன்டி பர்சன்ட்டுக்கு குரு பகவான் தாங்க காரணம். அவர் நல்ல இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னாலே இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும். உங்களுடைய விருப்பத்துக்கேற்ப, அதற்கு நீங்க செய்யற முயற்சிக்கேற்ப எது வருமோ அது வந்தே தீருங்க. எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.